Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்காக இப்போ ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ், அதாவது கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிப்பது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோர்ஸ் படித்து முடிச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் கூட்டுறவு வங்கியில் அல்லது கூட்டுறவு சார்ந்த ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் வந்து வேலை வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் மூலம் நடத்தக்கூடிய முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கான தகுதிகள் மற்றும் இதுக்கான மற்ற க்ரைட்டீரியாஸ் எல்லாமே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். இதோட பயிற்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். ஸோ இந்த ஒரு வருஷம் இந்த கோர்ஸ் இருக்கும், டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 2 செமஸ்டர் இருக்குது, 2 பருவ முறைகள். ஸோ 6-6 மாதம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 10th முடிச்சு பாலிடெக்னிக் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் பட்டய படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம். எனி டிகிரி ஸ்டாண்டர்டு யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்குறாங்க. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா வருகிற ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதிகபட்ச வயது வரம்பு அப்படிங்கிறது எதுவுமே அவங்க கொடுக்கல, சரிங்களா? ஸோ அதனால் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 17 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தமிழில் மட்டுமே பயிற்றுவிக்கப்படும். அதாவது ட்ரைனிங் ஃபுல்லாகவே தமிழில் தான் இருக்குங்கிறாங்க. தேர்வும் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இருக்குது. இதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலம் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அருகில் இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு எந்த ஜோனில் வருமோ அங்கே கொண்டு போய் அந்த கூட்டுறவு நடத்தக்கூடிய பயிற்சி பள்ளியில் கொண்டு போய் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அது கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு 100 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் மூலமாக பே பண்ணணும். ஸோ அது போக பார்த்திங்கன்னா இதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 19/7, அதாவது ஜூலை 19ஆம் தேதி 5 மணி வரை நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பேஜ் tncu.tn.gov.in. இதோட அஃபீஷியல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இந்த வீடியோக்கு கீழே. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, தமிழ்நாடு அரசோட அஃபீஷியல் பேஜ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், முக்கியமான அறிவிப்புகள் 2024 2025 ஃபுல் டைமில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி விண்ணப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை ஓகே கொடுத்துருங்க. அப்ளை ஆன்லைன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இது சிம்பிள் ஸ்டெப் தான், பெருசாக எதுவும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரன் பெயர், விண்ணப்பதாரன் பெயர் உங்களோட 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்னோடது வந்து பிரகாஷ் அப்படின்னு இருக்கா, பிரகாஷ். அதுக்கப்புறம் இனிஷியல் இருக்கா இல்லை அப்பா பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு 10th mark ஷீட்டில் இருக்குது எக்ஸாக்டாக நீங்கள் அதை இங்கே அப்படியே வந்து என்டர் பண்ணிக்கங்க. அடுத்தது பாலினம், ஆனா பெண்ணா அது கொடுத்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி கொடுத்தீங்க அப்படின்னாலே இங்கே வந்து ஏஜ் செலக்ட் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது ஸோ மாற்று கைபேசி எண், நீங்கள் வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட பேரண்ட்ஸ் நம்பரும் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். ஆதார் நம்பர் அப்படிங்கிறது மேண்டேட்ரி. ஆதார் இல்லாமல் இப்போ இந்தியாவில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஆதார் நம்பர் நீங்கள் கொடுத்தே ஆகணும். 12 டிஜிட் ஆதார் நம்பரை என்டர் பண்ணிங்க. அடுத்து எமிஸ் நம்பர். எமிஸ் நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 2018க்கு அப்புறம் 10th 12th படித்தவங்களுக்கு இந்த எமிஸ் நம்பர் அப்படின்னு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி படித்தவங்களுக்கு அந்த எமிஸ் நம்பர் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ 2018க்கு முன்னாடி நீங்கள் 10th படிச்சிருந்தீங்க 12th படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இல்லைன்னு கொடுத்துங்க. அடுத்து உங்களோட இமெயில் ஐடி. அடுத்து பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர், ஸோ உங்களோட பேரண்ட்ஸ் அல்லது கார்டியனோட பெயர், தேசியம் நேஷ்னாலிட்டி இந்தியன் கொடுத்துங்க. அடுத்தது மதம், கிறிஸ்துவரா இந்துவா சமணர் முஸ்லீமு இந்த மாதிரி மற்றவர் சீக்கியர்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் கொடுத்துங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரி, உங்களோட முகவரி கொடுத்துங்க. அதாவது உங்களோட கதவு எண், தெரு பெயர், கிராமம், அடுத்து நகரம், மாவட்டம், மாநிலம், அஞ்சல் குறியீடு, உங்களோட பின்கோடு நீங்கள் கொடுத்துட்டு இதே நிரந்தர முகவரியில் தான் நீங்கள் வந்து இப்போது கரண்டாக இருக்கீங்களா அப்படின்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. மேலே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே இப்போ நான் வந்து கரண்டாக இருக்கிற அட்ரஸ் தான் அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. அப்படி இல்லை நான் வந்து நிரந்தர முகவரி வேறு, இப்போ இருக்கக்கூடிய அட்ரஸ் வேறு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இங்கே கீழே வேறு மாதிரி தான் வேறு அட்ரஸ் தான் கொடுக்கணும், கம்யூனிகேஷன் அட்ரஸ். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் இனம் வந்து பிசி, எம்பிசி, அடுத்தது எஸ்சி, எஸ்டி, ஓசி, இதில் எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரி கொடுத்துங்க. அடுத்தது சப்கேஸ்ட்டு, அதாவது உங்களோட ஜாதி கொடுத்துங்க. அடுத்தது இனச்சான்று, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நீங்கள் மாற்றுத்திறனாளி பிரிவினை சார்ந்தவரா அப்படின்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து ஆதரவற்ற விதவியா, ஸோ ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்தது முன்னாள் இராணுவத்திறனா எஸ்ஆர்னோ, அது இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. விவாகரத்து டிவோர்ஸ் ஆனவங்களா அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இலங்கை அல்லது பர்மா அகதியா அங்கேருந்து வந்தவங்களா அப்படின்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அடுத்து விளையாட்டில் திறமை பெற்றவர் எனில் தேசிய அளவிலான, மாநில அளவிலான, மாவட்ட அளவிலான தக்க சான்று ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு, அதாவது நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையா அல்லது ஸ்டேட் லெவல்லையா அல்லது நேஷ்னல் லெவலில் இருக்கீங்களா அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணும். ஆம்னா ஆம் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து மேலே இருக்கக்கூடிய எந்த ஒரு கேடர்லையுமே நீங்கள் கொடுத்தீங்க ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஆதரவற்ற விதவை அப்படின்னா ஆம்னு கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணி ஆகணும். சரிங்களா?
ஸோ அதே மாதிரி கீழே பாருங்கள், ஃபார்ம் டிசி, உங்களோட டிசி வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட லாஸ்ட்டாக நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க அல்லது 12th முடிச்சிருப்பீங்க, அப்புறம் இல்லை அப்படின்னா பட்டப்படிப்பு படிச்சிருப்பீங்க. எந்த ஒரு டிசினாலுமே டிகிரி ஸ்டாண்டர்ட்னாலுமே ஓகே தான். உங்களோட டிசி கடைசியாக வந்து முடித்த டிசி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரன் கல்வி தகுதி. ஃபஸ்ட்டு எஸ்எஸ்எல்சியில் வந்து தமிழில் படிச்சிங்கன்னா தமிழில் கொடுத்துங்க. அடுத்து சர்டிஃபிகேட் நம்பர் இங்கே கொடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து கல்வி நிறுவனத்தின் பெயர், அடுத்து தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மொத்த மதிப்பெண். மொத்த மதிப்பெண் நீங்கள் 500க்கு எழுதியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பர்சன்டேஜ். ஸோ இங்கே வந்து ஒரு 500ன்னு நான் கொடுக்குறேன். டோட்டலாக மொத்த மதிப்பெண் 500, எடுத்தது வந்து 450 அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா ஸோ அங்கேயே வந்து கால்குலேட் ஆயிரும். நீங்கள் அது வந்து கொடுக்க தேவையில்லை, சதவீதம் வந்து கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? ஸோ அதுக்கான மதிப்பெண் சான்றிதழ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்வு, நீங்கள் 12th முடிச்சிருப்பீங்க அல்லது டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு மட்டும் இது ஹெச்எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு இதில் தமிழ் ஆர் இங்கிலீஷு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர், கல்வி நிறுவனத்தின் பெயர், தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மொத்த மதிப்பெண். சப்போஸ் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 12த்துக்கு 600க்கு வைக்கிறாங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் 1200க்கு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த பார்த்து கரெக்டாக கொடுத்துங்க. 1200ன்னா 1200 கொடுத்துட்டு இங்கே 900மா 1000மா எவ்வளோ மார்க்கு ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னு. ஸோ சதவீதம் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்துடும் அப்டேட்டாக. அதுக்கப்புறம் மதிப்பெண் சான்றிதழ், அப்புறம் பட்டப்படிப்பு. நீங்கள் வந்து இதில் என்ன படிச்சிருக்கீங்களோ, பட்டப்படிப்புனா அது எதுவும் செலக்ட் பண்ண தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது பட்டப்படிப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட் நம்பர், எந்த காலேஜில் படிச்சீங்க, எந்த இயரு, ஸோ அதில் மொத்த மதிப்பெண் சிஜிபிஏல தான் இருக்கும். அந்த சிஜிபிஏவை நீங்கள் இங்கே கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? அதை மார்க்கை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துங்க. அதோட ஃபைலு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் சர்டிஃபிகேட். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜி முதுகலை பட்டப்படிப்பு. நீங்கள் நம்ம மேலே சொன்ன மாதிரியே செலக்ட் பண்ணணும். தமிழ்லையா இங்கிலீஷில் படிச்சிங்களா, அடுத்தது எந்த இயர் படிச்சீங்க, எந்த காலேஜில் படிச்சீங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பயிற்சி நிலையத்தின் பெயர். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு 17 ஐசிஎம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்கள் ஏரியாவில் வந்து இந்த cooperative training எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஈரோடு அப்படின்னா ஈரோடு ஐசிஎம் அப்படின்னு இருக்கும், திருச்சினா லால்குடி ஐசிஎம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நாகர்கோவில்னா நாகர்கோவில் ஐசிஎம், நாமக்கல், பட்டுக்கோட்டை, பாண்டிச்சேரி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கோயம்புத்தூர்னா ராமலிங்கம் ஐசிஎம், ராமநாதபுரம்னா ராமநாதபுரம் ஐசிஎம் இருக்கும், தஞ்சாவூர்னா சாமியப்பா ஐசிஎம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் ஏரியாவில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஏன்னா அங்கே தான் வந்து நீங்கள் வந்து பயிற்சி பெற முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே உறுதிமொழி டிக்ளரேஷன் கொடுத்துக்கணும். டிக்ளரேஷன்லாம் கொடுத்துட்டு ஒரு 3 செக் பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் எல்லாமே வந்து ஓகே பண்ணுறேன், ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் படித்து பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பெற்றோரோட உறுதிமொழி நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 100 ரூபா வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சு வைக்க தான் பேமெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணங்களை பதிவேற்றம் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட புகைப்படம், அது வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். ஜேபக்காக இருக்கணும், இல்லைன்னா பிஎன்ஜியாக இருக்கணும். உங்கள் ஃபோட்டோ ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும். அடுத்தது ஒரு ஒயிட் ஷீட்டில் உங்களோட சிக்னேச்சர், அது 20 கேபிக்குள்ளே இருக்கணும், பிஎன்ஜி அல்லது ஜேபெக்கில் இருக்கணும். அடுத்து பெற்றோர் அல்லது பாதுகாவலர், கார்டியன் அல்லது பேரண்ட்ஸோட சிக்னேச்சர் இருக்கணும். சரிங்களா? அது 20 KBக்குள்ளே இருக்கணும், PNG அல்லது JPEGல இருக்கணும். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ப்ரிவ்யூ அப்படின்னு இருக்கும். நீங்கள் ப்ரிவ்யூ கொடுத்து அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஷீட்டு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கங்க, எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஐசிஎம்லாம் அதாவது அந்த cooperative training நடக்கக்கூடிய நிலையம், பயிற்சி நிலையத்தை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்க. தப்பாக செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு ப்ரிவ்யூ பார்த்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கடுத்து பேமெண்ட் வந்து ஆன்லைன் மூலமாக UPI மூலமாகவும் பண்ணலாம், கார்ட்ஸ் மூலமாகவும் பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலமாகவும் பண்ணலாம். பண்ணிவிட்டு 100 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து டன் ஆயிரும். அதுக்கான ஒரு ரெசிப்ட் வந்துடும். ஸோ ஃபைனலாக எப்படி வரும் அப்படின்னா, ஸோ இப்போ நான் பேமெண்ட் எல்லாமே முடிச்சுட்டு, பேமெண்ட் முடிச்சதும் கடைசியில் congratulation your application number generated successfully அப்படின்னு வருது. உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். கீழேயே வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு அடுத்தது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் 10th 12th, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்தது ஸோ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனுக்கு பின்னாடி வந்து அட்டாச் பண்ணிடணும். அப்ளிகேஷன் பின்னாடி அட்டாச் பண்ணிவிட்டு உங்களோட ஐசிஎம், அதாவது உங்களோட கோஆப்ரேட்டிவ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பயிற்சி நிலையத்துக்கு நீங்கள் வந்து இதை போஸ்ட்டில் அனுப்பணும். சரிங்களா? ஸோ சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சு அனுப்புங்க. ஸோ அனுப்பிச்சதும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கால் ஆர் மெயில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொண்டு போய் காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் காட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அங்கே அந்த பயிற்சி நிலையத்தில் தகுதியானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கலந்து ஆலோசித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கான சீட்ஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க. அலாட்மெண்ட் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 1 இயர் நீங்கள் வந்து அங்கே ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது பயோமெட்ரிக் பேஸ்டு தான். ஸோ கம்பல்சரி நீங்கள் டெய்லி வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். 9 o'clock to 5 o'clock இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீக்கெண்ட் கிளாஸ் எதுவும் கிடையாது. இது ரெகுலர் கோர்ஸ். ஓகேங்களா? 1 இயர் இருக்கும். பயோமெட்ரிக் சிஸ்டம் தான். நீங்கள் டெய்லி போனது கைவிரல் ரேகை வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.